தொடை எலும்பு இடுப்புல ஜாயின் பண்ற இடத்துல வந்து முன்பக்கமா எனக்கு வந்து வலிக்குது, அக்யூட் பெயின்.
சரி
அது என்ன காரணம்? எங்கேயும் நான் ஜம்ப் பண்ணி கீழே வந்து இதெல்லாம் எதுவும் பண்ணல, ஜஸ்ட் வாக்கிங் மட்டும் தான் போறேன்.
சரி, ஏதாவது
சமணம் போட்டு ரொம்ப நேரம் உட்கார்ந்து இருந்தேன், அதனால வந்திருக்குமான்னு எனக்கு ஒரு சின்ன எனக்கே டவுட்டு.
எதுல உட்கார்ந்து இருந்தீங்க?
சமணம் போட்டு காலை மடிச்சு உட்காந்து தரையில உட்கார்ந்தது.
சரி, நீங்க ரெகுலரா எந்த சேர்ல உட்கார்ந்து ஒர்க் பண்றீங்க?
இந்த இது உடன் சேர்
உட்டன் சேர், உட்டு.
உட் ஆமா
ஆமா, அதாவது இந்த இப்ப நான் உட்கார்ந்துருக்கேன் பாருங்க, இந்த மாதிரி பாஞ்சு சேர்ல உட்கார்ந்தாச்சுன்னா கீழே தொடையில இருந்து வரக்கூடிய ரத்த குழாய் நரம்ப அழுத்தாது. ஆனா உட்டன் சேர் வந்து அந்த விளிம்பு வந்து அழுத்தமா ஹார்டா இருக்கும். அது அதிக நாள் உட்கார்ந்து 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 அந்த நரம்ப கீழே இருந்து ரத்த குழாய் வரக்கூடிய அந்த நரம்ப அழுத்திச்சுன்னா கால் ஃபுல்லா வெளி வந்துடும்.
ஓகே.
அந்த கால் மட்டும் வெளி வராம அந்த இடுப்பு, முதுகு, கழுத்து மேல வரைக்கும் வெளி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
அப்போ இதுக்கு வந்து வர்ம பிடிப்பு எடுத்து விடணும். ஏன்னா நீங்க வந்து ஏதோ ஒரு நாள் அழுத்தத்துல வந்தது கிடையாது. உங்களை அறியாமலே இப்படி உட்கார்ந்துருப்பீங்க, இப்படி மாறி உட்கார்ந்துருப்பீங்க, அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி உட்கார்ந்து பல வருடமா அது அந்த இடத்துல அழுத்தி அழுத்தி முதுகு தண்டுவடெல்லாம் நமக்கு வர்மத்துல பாதிச்சு வலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆ.
அப்போ வர்ம பிடிப்பு எடுத்து விட்டு மசாஜ் ஒத்தலங்கள் கொடுத்து உடம்புல உள்ள கழிவுகளை வெளியேற்றும் போது இதை நிரந்தரமா குணப்படுத்திடலாம். நேரில் வந்து பாருங்க.